வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் தொடரும் இஸ்ரேலின் தாக்குதலில் 3 ஊடகவியலாளர்கள் உட்பட 11 பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு. காசாவுக்கான அமைதி சபை திட்டம் 35 நாடுகள் இணைவு. ஈரானை நோக்கி அமெரிக்காவின் பிரம்மாண்டமான கடற்படை கப்பல், ஜனாதிபதி ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. குரோஷியாவில் இந்திய தூதரகம் மீது தாக்குதல். அடக்குமுறையை நிறுத்துங்கள், ஈரானுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் கடும் எச்சரிக்கை. Ukraine அமெரிக்கா இடையே பாதுகாப்பு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிச்சூடு, 3 உயிரிழப்பு. ஜம்மு காஷ்மீரில் 200 அடி பள்ளத்தாக்கில் விழுந்த ராணுவ வாகனம், 10 வீரர்கள் உயிரிழப்பு. அமெரிக்காவில் புதிய டிக்டாக், சீனாவுக்கு முற்றுப்புள்ளி வைத்த அதிரடி ஒப்பந்தம். ஓமான் மற்றும் இந்தோனேசியா கடற்படைகள் கொழும்பு துறைமுகத்துக்கு அதிரடி வருகை. இந்திய பெருங்கடலில் அடுத்த குறியை வைத்த ட்ரம்ப். இலங்கைக்கு 100 நவீன சொகுசு மின்சார பேருந்து வழங்க சீனா நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். காசாவில் இஸ்ரேலிய படைகள் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதல்களில் 3 ஊடகவியலாளர்கள் உட்பட 11 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசாவின் நெட்சாரிம் பகுதியில் எகிப்திய நிவாரணக் குழுவின் பணிகளை ஆவணப்படுத்திக் கொண்டிருந்த போதே குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்த ஊடகவியலாளர்கள் முகமது ஹெஸ்டா, அப்துல் ரஷூப் ஷாத் மற்றும் அனஸ் குனைம் ஆகியோர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் எகிப்திய காசா நிவாரணக் குழுவிற்காக பணியாற்றி வந்துள்ளதாகவும் இந்த சம்பவம் குறித்து இராணுவ தரப்பில் தெரிய வருகையில் அந்த வாகனத்தில் இருந்தவர்கள் ட்ரோன் மூலமாக உளவு தகவல்களை சேகரித்ததனால் அவர்கள் இலக்கு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த வாகன நிவாரணப் பணிகளுக்காக பயன்படுத்தப்படுவது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்கனவே தெரியும் என எகிப்திய குழு தெரிவித்துள்ளது. மற்றொரு தாக்குதலில் மத்திய காசாவின் டெய்ர் அல் பாலா பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மகன் உட்பட 3 கொல்லப்பட்டனர். தெற்கு காசாவின் பானி சுகைலாவில் விறகு சேகரித்துக் கொண்டிருந்த போது 13 வயது சிறுவன் ஒருவன் இஸ்ரேலிய வீரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி அன்று நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் இதுவரை 1300க்கும் மேற்பட்ட முறை மீறியுள்ளதாக பாலஸ்தீனிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடும் குளிருக்கு மத்தியிலும் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் காசாவுக்கு நுழைவதை இஸ்ரேல் தொடர்ந்தும் தடுத்து வருவதனால் அங்குள்ள 22 லட்சம் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவுக்கான அமைதி சபையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று ஆரம்பித்து வைத்துள்ளார். இதற்கான கையெழுத்து சேர்க்கும் நடவடிக்கை டாவோஸில் இடம்பெற்றுள்ளது. இந்த சபையில் சேர ரஷ்ய ஜனாதிபதி புடின் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டமை சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும் புடினின் ஈடுபாடு குறித்த கவலைகளை இங்கிலாந்து காரணம் காட்டியுள்ளது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து மற்றும் துருக்கி உட்பட சுமார் 35 நாடுகள் குழுவில் இணைந்துள்ளன. இதேவேளை 3 வருடத்துக்கு மேல் அங்கம் வகிக்க விரும்பும் நாடுகள் $1 பில்லியன் பங்களிப்பு செய்ய வேண்டும் என ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில் ரஷ்யா இதற்கு இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மோதலை முடிவு கொண்டு வருவதற்கான குழுவின் தொலைநோக்கு பார்வையை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் இது போர் நிறுத்தம் மற்றும் அதிகரித்த மனிதாபிமான உதவிக்கு வழிவகுத்ததாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நிலவி வரும் போர் பதற்றத்துக்கு மத்தியில் ஈரானை நோக்கி ஒரு பிரமாண்டமான அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று நம்புகிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் விமான தாங்கி போர்க்கப்பல், பல ஏவுகணைகள் அளிக்கும் போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் எனவும் கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்பில் பரிசீலிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு குரோேசியா. இந்நாட்டின் தலைநகர் சாகிரேபில் இந்திய தூதரகம் அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்திய தூதரகத்தின் மீது நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தூதரகத்திற்குள் அத்துமீறி நுழைந்த மர்ம நபர்கள் இந்திய தேசிய கொடியை அகற்றியுள்ளதாகவும் மேலும் தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் காலிஸ்தான் ஆதரவு கும்பலுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரேஷியாவில் இந்திய தூதரகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் மேலும் இந்த விவகாரத்தில் குரோேஷியா அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. ஈரானில் போராட்டக்காரர்கள் மீதான அடக்குமுறையை முடிவு கொண்டுவர வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தலைவர் ராபர்டா மெட்சோலா நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டில் தற்போது மிகவும் வன்முறை நிறைந்த சூழல் நிலவி வருகிற நிலையில் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஈரான் சுதந்திரமாக இருக்க வேண்டும். ஈரானிய மக்களின் அபிலாசைகளை ஆதரிப்பதற்காக தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க நாங்கள் அழைப்பு விடுத்துள்ளோம். அமைதியான போராட்டக்காரர்கள் மீதான மிருகத்தனமான அடக்குமுறை மற்றும் படுகொலைகளை முடிவு கொண்டு வர வேண்டும். மரண தண்டனைகளை நிறுத்துங்கள். எதிர்ப்பை மௌனமாக்க பயன்படுத்தப்படும் அரசு அனுமதித்த கொலைகளை உடனடியாக நிறுத்துங்கள். சிறையில் அடைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆர்ப்பாட்டக்காரரையும் அரசியல் கைதியையும் விடுவிக்க வேண்டும். ஈரான் மக்கள் தனியாக இல்லை. ஐரோப்பிய நாடாளுமன்றம் உங்களுக்கு ஆதரவாக உறுதியாக நிற்கிறது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் ukraine மற்றும் அமெரிக்கா இடையே வரலாற்று சிறப்புமிக்க பாதுகாப்பு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கிடையே சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த தீவிர பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் ஏற்படும் பட்சத்தில் ukraine இன் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் அமெரிக்காவுடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இது இன்னும் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகவில்லை என்றாலும் இதற்கான இணக்கம் காணப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். உலக தலைவர்கள் மத்தியில் உரையாற்றிய ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதில் ஐரோப்பிய நாடுகள் காட்டும் மெத்தன போக்கை கடுமையாக விமர்சித்திருந்தார். ஐரோப்பா வெறும் பேச்சளவில் நிற்காமல் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த கண்டம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முன்வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதற்கிடையே ukraine போருக்கான தீர்வு மிக விரைவில் வரும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் கொல்லப்பட்டனர். ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்தன. துப்பாக்கிச்சூடு குறித்து காவல்துறையினர் தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் உட்பட 3 பேர் இறந்துவிட்டதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தினர். மற்றொரு ஆண் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். வெளியாட்கள் அந்த பகுதிக்கு நுழைய வேண்டாம் என்றும் குடியிருப்பாளர்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீரின் தோடாவில் ராணுவ வாகனம் பள்ளத்தில் விழுந்த விபத்தில் 10 ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் 7 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் மொத்தமாக 17 வீரர்களுடன் உயரமான பகுதியில் உள்ள ஒரு முகாமை நோக்கி ராணுவ வாகனம் சென்றுள்ள போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் 200 அடி ஆழமுள்ள பள்ளத்தாக்கில் விழுந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே 4 வீரர்கள் உயிரிழந்ததாகவும் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. படுகாயமடைந்த சில வீரர்கள் சிறப்பு சிகிச்சைக்காக உதம்பூர் ராணுவ மருத்துவமனைக்கு உலங்கு வானூர்தி மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அங்கு சிகிச்சையில் இருந்த 6 வீரர்கள் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. டிக்டாக் தமது அமெரிக்க வணிக நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கான ஒப்பந்தம் ஒன்றை இறுதி செய்துள்ளது. சீன நிறுவனமான பைட்டான்ஸ் தனது அமெரிக்க கிளை நிறுவனத்தை அந்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு விற்பனை செய்ய தவறினால் 2025 ஆண்டு ஜனவரி முதல் அமெரிக்காவில் இந்த செயலிக்கு தடை விதிக்கப்படவிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் கையெழுத்திட்ட சட்டத்தை அமுல்படுத்துவதை தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை ஒத்திவைத்துள்ளார். பைடான்ஸ் நிறுவனத்துக்கு சீன அரசாங்கத்துக்கும் இடையிலான தொடர்புகள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைவதாகவும் அமெரிக்க பயனாளர்களின் தரவுகளை வழங்குமாறும் பெய்ஜிங் நிறுவனம் வற்புறுத்தப்படலாம் என்றும் அமெரிக்கா அச்சம் வெளியிட்டிருந்தது.
இருப்பினும் டிக்டாக் மற்றும் பைடான்ஸ் ஆகிய இரு நிறுவனங்களும் இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மறுத்திருந்தன. இந்நிலையில் புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் டிக்டாக்கின் அமெரிக்க கிளை நிறுவனமானது தனியான தகவல் கட்டமைப்புடன் சுயாதீனமாக இயங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இது உலகளாவிய டிக்டாக் செயலியிலிருந்து வேறுபட்டது என்பதுடன் அனைத்து தரவுகளும் அமெரிக்காவுக்குள்ளேயே சேமிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் செயலியை முழுமையாக முடக்கவில்லை என்றாலும் அமெரிக்க பதிப்பையும் பில்லியன் கணக்கான மக்கள் எதை பார்க்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் டிக்டாக்கின் சக்தி வாய்ந்த அமைப்பும் மாறுபடும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேசியா மற்றும் ஓமான் கடற்படைகளுக்கு சொந்தமான 2 போர்க்கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நேற்று முன்தினம் அதிகாலை இந்த கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இந்தோனேசியா கடற்படையின் 367 என்ற போர்க்கப்பல் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவே கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சாகோஸ் தீவுகள் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது எதிர்ப்பை அதிரடியாக பதிவு செய்துள்ளார். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்த தீவு கூட்டங்களின் இறையாண்மையை மொரிசியஸ் நாட்டிடம் ஒப்படைக்க பிரிட்டன் அரசு மேற்கொண்ட முடிவை மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். சாகோஸ் தீவுகளில் அமைந்துள்ள டியாகோ கார்சியா இராணுவ தளம் அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு ரீதியாக மிக முக்கியமானது என்றும் முன்னதாக 2025இல் இந்த ஒப்பந்தத்துக்கு ஆதரவு அளித்திருந்த ட்ரம்ப் தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார். இந்த தீவுகளை மொரிசியஸிடம் வழங்குவது சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆதிக்கத்துக்கு வழிவகுக்கும் என்றும் இது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு பலவீனமான செயல் என்றும் அவர் தனது ட்ருத் சோசியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கு 100 நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு சீனா நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கைக்கான சீன தூதுவர் கீ சென்கோங் தெரிவித்துள்ளார். மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கா தேரர் திப்பட்டு வாவே ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்க தேரர் வரகா கொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோரை நேற்று முன்தினம் சந்தித்து ஆசி பெற்ற போதே சீன தூதுவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் பயன்பாட்டினால் ஏற்படும் பாரிய சுற்றுச்சூழல் மாசடைவை குறைக்கும் நோக்கில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். இவ்வாறு வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ள ஒரு பேருந்தின் விலை சுமார் 2,25,000 அமெரிக்க டாலர்கள் என்றும் சீன தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.